Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னைவாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கிடைக்காத மகிழ்ச்சி. மனைகளை தேர்ந்தெடுப்பது, அதாவது காலி இடம் வாங்குகிறீர்கள், ஒரு நகர்ப்புற அமைப்பு இருக்கின்றது. அந்த நகர்ப்புற அமைப்பில் ஒரு கா மனைகளை பிரித்து வைத்திருக்கிறார்கள். அப்படி பிரிக்கின்ற மனைகளில் நீங்கள் வந்து எந்த மாதிரி மனைகளை நீங்கள் வந்து வாங்கலாம், இது சார்ந்த ஒரு கேள்வியை நிறைய நண்பர்கள் என்னிடம் கேட்பார்கள். இந்த எனது இந்த வலைத்தளத்தை, என்னுடைய அந்த யூடியூப்புங்கிற அந்த சேனலை பார்க்கிற நண்பர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படும் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் நீங்கள் ஒரு மனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த மனை லேஅவுட்டில் நீங்கள் பார்க்கணும். மொத்த லேஅவுட்டில் ஒரு சரியான இடத்துல அந்த மனை இருக்கணும். சரியான இடம்னா ஒரு மத்திய பாகத்திலோ வடக்கு பாகத்திலோ கிழக்கு பாகத்திலோ இருக்க வேண்டும். அந்த மனைக்கு முதல் தரமான மனை என்பது வடக்கில் சாலை இருப்பது, கிழக்கில் சாலை இருப்பது. இரண்டாம் தர மனையாக தெற்கிலே மேற்கிலும் சாலைகள் இருப்பது. அந்த மனைகளையே நீங்கள் வந்து ஒரு பெரிய பரந்த அமைப்பில் நீங்கள் கட்டிடங்கள் கட்டுகிறீர்கள், பரந்த பெரிய இடமாக வைத்துக்கொண்டு கட்டுகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த மனைகளை நீங்கள் வீடு கட்டும் பொழுது, ஒரு கட்டிடம் கட்டும் பொழுது அது வடக்கு கிழக்கு என்ன யோகத்தை செய்யுமோ அந்த யோகத்தை செய்கிற அமைப்பாக அந்த மனை இருக்கும். ஆக அது இதற்கு அடுத்த நிலையில் ஏதாவது ஒரு கார்னர், இப்போ சாலைகள் சந்திக்கக்கூடிய இரண்டு சாலைகள் சந்திக்கக்கூடிய பகுதி வந்து நம்ம மூளை என்கின்றோம், மூளை என்று சொல்கின்றோம். அதே போல வீட்டுக்கும் அந்த மனைக்கும் இரண்டு மூலைகள் சந்திக்கக்கூடிய பகுதி ஒரு மூலை என்று சொல்கிறோம். அது சாலைக்கும் அந்த வார்த்தை பொருந்தும். அந்த மூலைகளில் இந்த நகர இப்போ நகர்ப்புற வீட்டு வசதி வாரியத்தின் அடிப்படையில் சாலைகள் திரும்புகிற அமைப்புக்காக வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது இடம் பரந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதற்காக நிறைய ப்ரொமோட்டர்ஸ் இந்த ரூலை வந்து கண்டிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் வீடு காலிமனை, அதாவது மீட்டு மனை பிரிக்கும் போது கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கின்ற பொழுது அந்த பிளேன் சொல்லக்கூடிய கார்னரை ஒரு வெட்டுப்பட்ட அமைப்பாக ஏற்படுத்திக் கொள்வார்கள். அந்த வெட்டுப்பட்ட அமைப்புகள் எப்பொழுதுமே எந்த மனையாக இருந்தாலும் அது குற்றத்தை செய்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். எட்டு எட்டு அறுபத்தி நாலு ஒன்பத்தி ஒன்பது எண்பத்தொன்று என்று சொல்லக்கூடிய வாஸ்து மண்டல புருஷ வகையில் ஒரு பாகம், இரண்டு பாகங்கள், மூன்று பாகங்கள் அந்த மனையில் இல்லாத அமைப்பாக மாறிவிடும். அப்படி இருக்கின்ற மனைகளை எக்காரணம் கொண்டும் வாங்கக்கூடாது என்று சொல்ல மாட்டேன். அதை சரியான வரை வரைமுறைக்கு நீங்கள் எடுத்துச் செல்லும் பொழுது நூறு சதவீதம் நன்மையை செய்கிற நிகழ்வாக இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் அந்த மனைகள் நமக்கு வந்து விரயத்தை கொடுக்கிற நிகழ்வாக மாறிவிடும். இப்போ வடக்கு பார்த்து இருக்கிறது என்று சொன்னால், வடக்கு பார்த்த ஒரு நாற்பது அடிகள் இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஐந்து அடிக்கு ஸ்பிளே அமைப்பை ஏற்படுத்தியிருப்பார்கள் வடக்கும் கிழக்கும் சாலை சந்திக்கக்கூடிய இடத்துல. அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த எவ்வளவு அடிகளுக்கு அந்த ஸ்பிளே வருகிறதோ, அந்த கட்டிங் வருகிறதோ, வெட்டு வருகிறதோ, மூளை வெட்டு வருகிறதோ அந்த அளவிற்கு வடக்கு புறத்தில் காலியிடம் விட வேண்டும். அதே வடமேற்கு மூலையில் அந்த சந்திப்பு வரும்போது, அந்த வெட்டு வரும்போது அதே அளவுக்கு வடக்கு பகுதியில் காலி இடத்தை விட வேண்டும். இப்போ கிழக்கு பார்த்த மனையாக இருக்கும். கிழக்கு பார்த்த மனைகளாக இருக்கும் பொழுது அந்த கிழக்கு பார்த்த தென்கிழக்கு மூலை வெட்டுப்படும் போது தென்கிழக்கு மூலைக்கு எத்தனை அடிகள் வெட்டுப்படுகின்றதோ குறைந்தபட்சம் ஐந்து அடிகள் இருக்கும் எல்லா இடங்களிலும். இப்போ ஐந்து அடி அளவுக்கு கிழக்கு புறத்தில் காலி இடம் விட்டுவிட வேண்டும். அதை வீட்டுக்கு வெளிப்புற பகுதியாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்த நிகழ்வு என்பது தென்மேற்கு பகுதியில் இந்த வெட்டு வரும் பொழுது மேற்கு பகுதியை நீங்கள் ஒரு காலி இடமாக விட்டு அது தோட்டங்கள் சார்ந்த நிகழ்வாக தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆக இந்த வெட்டுப்பட்ட மனைகளை வாங்கும் பொழுது நூறு சதவீதம் கட்டடங்களை அந்த இடத்தில் வெட்டுப்பட்ட அமைப்பில் கட்டும்போது வாஸ்து ரீதியாக மிகப்பெரிய குற்றத்தை கொடுத்துவிடும். இந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் நீங்கள் செய்யக்கூடாது. மனைகள் வாங்கும் பொழுது இந்த மூலை மூலை பகுதிகளில் நீங்கள் கவனித்து வாங்க வேண்டும். இப்போ எப்படின்னா அந்த இடத்த அளவு எப்படி இருக்குன்னு சொன்னால் தெற்கு பக்கம் ஐம்பது அடி இருக்கிறது என்று சொன்னால் வடக்கு பக்கம் நாற்பத்தி ஐந்து பிளஸ் ஐந்து என்று எழுதியிருப்பார்கள். இப்போ அந்த நாற்பத்தி ஐந்து அடியில் அந்த ஐந்து அடிகள் என்பது நம்ம சாலைக்கு தள்ளிவிட வேண்டும். இந்த நிகழ்வு இல்லாமல் ஒரு நீங்கள் மனையை வாங்கும் பொழுது வாஸ்து ரீதியாக குற்றமாக முடிந்துவிடும். அதே போல சாலை தெருக்குத்துக்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை கவனித்து வாங்க வேண்டும். தெற்கு சார்ந்த தென்கிழக்கும் தெற்கும், மேற்கு சார்ந்த வடமேற்கும், வடக்கு சார்ந்த வடக்கும், கிழக்கு சார்ந்த கிழக்கும் இது நல்ல யோகத்தை செய்கிற ஒரு தெருக்குத்துக்களாக பார்க்கப்படுகிறது. மற்ற இடங்களில் சாலைகள் வரும்போது வாஸ்து ரீதியாக குற்றங்களாக மாறிவிடும். அதனையும் ஒரு க ஒரு மனையை கவனித்து வாங்க வேண்டும். முன் சிறுத்து பின் பெருக வேண்டும் என்று சொன்னால் அது தெற்கு வாசலுக்கு தெற்கு பார்த்த மனைக்கும் மேற்கு பார்த்த மனைக்கும் பொருந்தும். அதே சமயம் வடக்கு பார்த்த மனைகளுக்கும் கிழக்கு பார்த்த மனைகளுக்கும் அந்த முன் சிறுத்து பின் பெருகுதல் என்பது தவறாக முடிந்துவிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனைகளில் கிழக்கு பகுதி வடக்கு பகுதியும் பெருத்த அமைப்பில் இருக்க வேண்டும். இந்த இந்த இது சார்ந்த விஷயத்தை கவனித்துக் கொண்டு ஒரு மனையை வாங்குகிறீர்கள் என்று சொன்னால் நல்ல யோகத்தை செய்யும். அந்த இடத்தின் சரிவுகள் என்பது மிக மிக முக்கியம். சமமாக சம சரிவுகளாக இருக்க வேண்டும், அல்லது கிழக்கோ வடக்கோ சரிவுகளாக இருக்க வேண்டும். தெற்கு மேற்கு சரிவுள்ள பூமிகளை தவிர்த்து விட வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து சார்ந்த கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.